ஹோ Dear friends, my name is Raja Chandradas. இன்றைக்கி நம்ம AutoCADல உள்ள மூணாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் ரெண்டு கிளாஸில் பேசிக் அந்த செட்டிங்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இங்கெல்லாம் பேசிக் செட்டிங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டேன். அதனால் உங்களுக்கு அதை பற்றி நான் திரும்ப சொல்ல போகிறதில்ல. Already know everything. Now இன்றைக்கி கொஞ்சம் கமாண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த கமாண்ட்ஸுடைய பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் கமாண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் கமாண்டு பார்க்க போகிறோம். பாயிண்ட் கமாண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிபி பாயிண்ட் கமாண்டு, பிறகு பிடி சைஸ், அடுத்தது பிடி மோடு, அடுத்தது டிடிபி டைப்பு. இப்போ இதெல்லாமே பாயிண்ட் ரிலேட்டடாக உள்ள கமாண்ட்ஸ் தான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில கமாண்ட்ஸ் உள்ளது பார்த்தீங்கன்னா அது என்னென்னா circle கமாண்ட், எல்லாமே பேசிக் கமாண்ட்ஸ் தான். சர்க்கிள், அடுத்தது arc கமாண்ட், அடுத்தது பார்த்தீங்கன்னா ellipse, அடுத்தது polygon, then donut, then solid command, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில் கமாண்ட் பார்க்க போகிறோம். அடுத்தது அன்டூ, உங்களுக்கு தெரியும், எல்லா இதுலேயுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்களுக்கு அன்டூ தெரியாமல் இருக்காது. Undo, then redo command, then regenerating command. இத்தனை கமாண்ட்ஸ் உள்ளது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்பிள் தான் எல்லாமே, நம்ம நிறைய இந்த மாதிரி இருக்கும், ஆனால் எல்லாமே சிம்பிள் தான். நான் இதை ஜூம் ஆல் பண்ணுறேன், எல்லாத்தையும் ஒரே விண்டோக்குள்ளே கொண்டு வரதுக்காக வேண்டி ஜூம் ஆல் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே உள்ளே வந்துட்டு ஓகே ரைட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் கமாண்ட், இந்த பாயிண்ட் கமாண்டுக்கு ஜஸ்ட்டு பிஓஐஎன்டி போட்டால் போதும். பாயிண்ட் போட்டாச்சுன்னா நான் அந்த பா பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கலாம். இந்த நம்ம சிம்பிளாக உங்களுக்கு தெரியும். பாயிண்ட் கமாண்ட் போடுறேன், நான் பாயிண்ட் நோட் பண்ணுறேன். பாயிண்ட் கமாண்டு ஒரு கிளிக்கு, பாயிண்ட் கமாண்டு ஒரு கிளிக்கு. இப்போ இதில் பாயிண்ட் பாயிண்ட் கமாண்ட் ஒரு கிளிக். இதில் பாயிண்ட் வரதை வந்திருக்குது நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே. சரி, இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த பிடி மோடு, பிடி மோட் பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ போட்டாச்சுன்னா அந்த பாயிண்ட் இருக்கும், ஆனால் அது விசி இன்விசிபிளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஓ சரி, ஸோ அது இந்த மாதிரி சின்ன ஒரு டாட்டடாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிடி மோடில் பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒன்றுனா அது கண்ணுக்கு தெரியாது, பாயிண்ட் இருக்குது ஆனால் கண்ணுக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது திரும்ப அந்த பிடி மோடில் டூ போட்டிங்கன்னா அது இன்னொரு ஸ்டைலில் இருக்கும். இந்த மாதிரி இந்த ப்ளஸ் போட்ட மாதிரி உள்ள ஸ்டைலில் இருக்கும். இது த்ரீ போட்டிங்கன்னா இன்னொரு ஸ்டைல், ஃபோர் போட்டிங்கன்னா இன்னொரு ஸ்டைல், ஃபைவ் போட்டிங்கன்னா இன்னொரு ஸ்டைல், சிக்ஸ்னா அந்த மாதிரி நம்ம அந்த அதனுடைய அந்த ஸ்டைலை மாற்றிக்கலாம். அந்த பாயிண்டினுடைய ஸ்டைலை மாற்றுறதுக்குள்ள கமாண்ட் தான் உங்களுக்கு பிடி மோட் அந்த கமாண்ட். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பிடி சைஸ். பிடி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிண்டினுடைய சைஸை பெருசாக்கிக்கலாம். சில சில பாயிண்ட் வச்சுருச்சுன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ அந்த சைஸை கொஞ்சம் ரொம்ப பெருசாக்கிடுச்சுன்னா உங்கள் கண்ணுக்கு வியூ வியூவபிளாக இருக்கும், அவ்வளோதான். That's all. இப்போ நம்ம அது ஆல்ரெடி சைஸ் பார்த்தீங்கன்னா டென் இருக்குது. டென் இருக்கும்போதே இவ்வளோ சின்னதாக இருக்குது. நான் இப்போ ஒரு ஃபிஃப்டி போடுறேன். ஃபிஃப்டி போட்டதுன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பிடி சைஸ் உள்ளதை நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போட்டாச்சுன்னா ஓ இது ஓரளவுக்கு விசிபிளாக இருக்குது, நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த பிடி மோடில் பிடி மோடில் நான் அந்த த்ரீ போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி உள்ளது நமக்கு பார்க்குறது கொஞ்சம் பாயிண்ட் இருக்குது, தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. Okay right. அப்போ இந்த மாதிரி நம்ம அந்த பாயிண்ட் கமாண்ட் உங்களுக்கு தெரியும், பிடி சைஸ் தெரியும், பிடி மோடு தெரியும். இந்த டிடிபி டைப்பு கமாண்டு போடுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்டினுடைய ஸ்டைலை மாற்றுறதுக்குள்ள கமாண்ட் தான். இப்போ டிடிபி டைப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் நான் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணாச்சுன்னா அது ஸ்டைலாக வந்துடும், அவ்வளோதான். இதெல்லாம் இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்து ஓகே கொடுத்தாச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்டினுடைய ஸ்டைல் மாறிடுச்சா இல்லையா? அப்போ அந்த மாதிரி நம்ம இதெல்லாமே முதல்ல உள்ள அந்த point, P D mode, D P D size, D D P type எல்லாமே இந்த பாயிண்ட்டுக்குள்ள கமாண்ட் தான். சரி, ஓகே ரைட். ஸோ அடுத்து நம்ம அந்த சர்க்கிள் கமாண்டுக்கு வந்துடுவோம். அந்த சர்க்கிள் கமாண்ட் பார்த்தீங்கன்னா சிஐஆர் சிஎல்இ அப்படியும் கொடுக்கலாம். இல்லை சிம்பிளாக நீங்கள் சி மட்டும் கொடுத்தாலே சர்க்கிளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேசிக் மெத்தடு சர்க்கிள் வரையக்குள்ள பேசிக் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒன்று சென்ட்ரு பாயிண்ட்டை கொடுக்கணும். என்ன சென்ட்ரு பாயிண்ட் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேடியஸ் கொடுக்கணும். ரேடியஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணியும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அதனுடைய அந்த ரேடியஸ் ஃபைவ் டென் டுவெண்ட்டி அந்த மாதிரியும் கொடுக்கலாம். நான் இப்போ ஒரு ஃபிஃப்டீன் கொடுக்குறேன். ரேடியஸ் ஃபிஃப்டீன் கொடுத்துட்றேன். அப்போ இது ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா? Okay right. அப்போ சர்க்கிள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பாயிண்ட்டு கொடுத்துட்றோம்.
சென்ட்ரு பாயிண்ட்டு ரேடியஸுக்குள்ளே ஒரு ஹண்ட்ரட் கொடுப்போமா? ஒரு ஹண்ட்ரட். அதுவே சின்னதாக தான் இருக்குது. Okay right. அப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா சர்க்கிளை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது பேசிக் மெத்தடு. சென்ட்ரு பாயிண்ட்டை கிளிக் பண்ணி கொடுக்கணும், அடுத்தது ரேடியஸ் கொடுக்கணும். அதுதான் உங்களுக்கு பேசிக் மெத்தட். இப்போ நான் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் மெத்தட் இருக்குது. இப்போ த்ரீ பாயிண்ட் மெத்தடுக்கு நம்ம த்ரீ பாயிண்ட் மெத்தடை இனிஷியேட் பண்ணுறதுக்கு த்ரீ பி போட்டு என்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் மெத்தட் இனிஷியேட் ஆகும். இதுக்கு மூணு பாயிண்ட் நீங்கள் கொடுத்தாகணும். நான் இந்த பாயிண்ட்டை கொடுக்குறேன், இந்த பாயிண்ட்டை கொடுக்குறேன், இந்த பாயிண்ட்டை கொடுக்குறேன். அப்போ நான் கொடுத்துருக்க மூணு பாயிண்ட் வழியாட்ட அந்த சர்க்கிள் வரையப்பட்டிருக்கும். அப்போ அதுதான் த்ரீ பாயிண்ட் மெத்தட். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் மெத்தட் இருக்குது. அப்போ இதில் அந்த டூ பாயிண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டூ பி போட்டால் போதும். இப்போ நீங்கள் எந்த ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறீங்களோ அந்த பாயிண்ட் வழியாக உங்களுக்கு சர்க்கிள் இனிஷியேட் ஆகும். இப்போ நான் இந்த பாயிண்ட் ஒன்று, இந்த பாயிண்ட் ஒன்று, அல்லது இந்த பாயிண்ட் ஒன்று, அல்லது எந்த பாயிண்ட்டை கொடுக்குறோமோ அந்த பாயிண்ட்டுகளுக்கு இடையில என்ன செய்யும் சர்க்கிளானது இனிஷியேட் ஆகும். டூ பாயிண்ட் மெத்தட் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஆர் மெத்தட் இருக்குது. இந்த டிடிஆர் மெத்தடை இனிஷியேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டி மட்டும் செலக்ட் பண்ணால் போதும். அந்த டிடிஆரில் எது கேபிட்டல் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிச்சுனால அந்த மெத்தடை இனிஷியேட் ஆகிடும். அப்போ இதில் டிடிஆர் மெத்தட்னா வேறு ஒன்றும் இல்லை, டேஞ்சன்ட்டு டேஞ்சன்ட்டு ரேடியஸ் மெத்தடு. அப்போ டேஞ்சன்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் அந்த ஓஸ்னாப் செட்டிங்ஸில் டேஞ்சண்ட்டை டிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு டேஞ்சன்ட் காட்டும். நான் இப்போ இது காட்டுறது பார்த்தீங்கன்னா இந்த டேஞ்சன்ட் காட்டுது. அப்போ இதை நான் கிளிக் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்ன டேஞ்சன்ட் காட்டுது, ரெண்டாவது டேஞ்சண்ட்டை கிளிக் பண்ணுறேன். Tangent tangent radius. அடுத்து மூணாவது ரீடிங் நீங்கள் என்ன கொடுக்கணும், ரேடியஸ் கொடுக்கணும். அப்போ நான் ரேடியஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கொடுத்துக்கிறேன். அப்போ இந்த மாதிரி நம்ம சர்க்கிளை ஃபார்ம் பண்ண சொன்னால் இதுதான் என்னது டேஞ்சன்ட் டேஞ்சன்ட் ரேடியஸ் உள்ள மெத்தடில் நம்ம சர்க்கிள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சரியா? அப்போ இது இந்த மாதிரி நம்ம சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மெத்தடில் நம்ம சர்க்கிள் ட்ரா பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றவாறு சில இடங்கள்ல நம்ம உங்களுக்கு தேவைப்படும் ரெண்டு சர்க்கிளை தொட்டு மூணாவது சர்க்கிள் வரைய வேண்டியிருக்கும். அப்போ நீங்கள் அதை டேஞ்சன்ட் டேஞ்சன்ட் ரேடியஸ் மெத்தடை செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். உங்கள் தேவையை பொறுத்து எந்த மெத்தடோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் என்ன செய்துக்கலாம், உங்கள் வரைபடத்தை நீங்கள் பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Okay right. அப்போ இது அடுத்ததாக நம்ம பார்க்க பார்க்க போகிறது கமாண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்க் கமாண்ட் பார்க்க போகிறோம். அது சர்க்கிள் முடிஞ்சு போச்சு. ஆர்க் அடுத்த கமாண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்க் கமாண்ட். அதுக்கு முன்னால் நான் இதை முதல்ல எரஸ் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். அப்போ இதை அவ்வளோத்தையும் செலக்ட் பண்ணி நான் டெலிட் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து ஆர்க்கு பார்த்தீங்கன்னா ஆர்க்குக்குள்ள கமாண்ட் பார்த்தீங்கன்னா ஏ மட்டும் கொடுத்து என்ட்ரு பண்ணியாச்சுனாலே உங்களுக்கு ஆர்க் இனிஷியேட் ஆகிடும். ஆர்க்குல இனிஷியல் மெத்தடு டிஃபால்ட் மெத்தடு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் மெத்தட் தான். இப்போ த்ரீ பாயிண்ட் மெத்தட் நான் செலக்ட் பண்ணுற த்ரீ பாயிண்ட்ஸ் ஒன்று ரெண்டு மூணு, நான் செலக்ட் பண்ணுற மூணு பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் வழியாட்டு என்ன செய்யும், அந்த ஆர்க் வரையப்பட்டிருக்கும். அதான் த்ரீ பாயிண்ட் மெத்தட், ஆர்க்கில் உள்ள த்ரீ பாயிண்ட் மெத்தட். சப்போஸ் நீங்கள் ஒரே லைனில் மூணு பாயிண்ட்டையும் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த ஆர்க்கு வரைய முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரே பாயிண்டில் மூணுமே இருந்துச்சுன்னா அது ஆர்க்கு கிடையாது, அது லைன் ஆகிடும். அப்போ இதில் நான் செகண்ட் பாயிண்ட்டு, அடுத்து தேர்டு பாயிண்ட்டையும் ஸ்ட்ரைட்டாக போட்டாச்சுன்னா அது இனிஷியேட் ஆகாது, லைனாக மாறிடும். ஸோ அந்த ஆர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ்குள்ளே ஒரே லைனில் இல்லாத டிஃப்ரெண்ட் த்ரீ பாயிண்ட்ஸ் கொடுத்தா மட்டும்தான் ஆர்க்கானது இனிஷி இனிஷியேட் ஆகும். So okay, that's all right. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்க்கு பார்த்தீங்கன்னா ஆர்க்லேயே பார்த்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட் மெத்தடு இருக்குது. அதுக்கு நீங்கள் சி கொடுத்து என்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அது சென்டர் பாயிண்ட் மெத்தட். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் சென்டர் கொடுக்கணும், சென்டர் பாயிண்ட் கொடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்க்கு நெக்ஸ்ட்டு பாயிண்ட்டை கொடுக்கணும், சென்டர் பாயிண்ட்டு, நெக்ஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்க்கில் எந்த போர்ஷனில் ஸ்டார்ட் பண்ணணும், இது ஸ்டார்டிங் பொசிஷன், அதில் கிளிக் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எண்டு பொசிஷனில் கிளிக் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம ஆர்க் வரைஞ்சிச்சுன்னா அது ஒரு மெத்தட். இப்போ நான் அதை திரும்ப வரைகிறேன், ஆர்க்கை இனிஷியேட் பண்ணுறேன், சென்டர் பாயிண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ சென்டர் பாயிண்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் ஆர்க்கு, எந்த பாயிண்டில் ஆர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்து எந்த பாயிண்டில் ஆர்க்கை முடிக்கணும், இந்த மாதிரி நம்ம அந்த ஆர்க் வரைஞ்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஆர்க்கில் இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா சென்டரை செலக்ட் பண்ணுறேன். இப்போ நான் சென்டர் பாயிண்ட் செலக்ட் பண்ணிச்சுன்னா சென்டரை போட்டாச்சு. Okay right. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் ஆர்க் கேட்குது, ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை செலக்ட் பண்ணிட்ட பார்த்தீங்கன்னா ஆங்கிள் மெத்தடில் நீங்கள் போட்டுடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் மெத்தட் இதில் செலக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏ கொடுத்து என்ட்ரு பண்ணிச்சுன்னா ஆங்கிள் மெத்தட் இனிஷியேட் ஆகிடும். இதில் நம்ம இன்க்ளைன்டு ஆங்கிள் ஒன் எயிட்டி போட்டோம்னா ஒன் எயிட்டி போட்டோம்னா we will get half circle. Half circle இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு ஆஃப் சர்க்கிள் உங்களுக்கு கிடச்சி கரெக்டாக கிடச்சிடும் உங்களுக்கு. ஏன்னா இன்க்ளைன்டு ஆங்கிள் நம்ம ஒன் எயிட்டி போட்டிருக்கோம். இப்போ நான் இன்னொரு அதை போடுறேன். அப்போ ஆர்க்கு சென்டர், இதில் பார்த்தீங்கன்னா சென்டர்னாலே ஸ்டார்டிங் பாயிண்ட் கொடுத்துட்றேன், சென்டர் பாயிண்ட் கொடுத்துட்றேன். அடுத்தது ஆர்க்கு ஸ்டார்ட் ஆகிற பாயிண்ட்டை கொடுத்துட்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிளை செலக்ட் பண்ணுறோம். ஆங்கிளை செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ளைன்ட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, முக்கால் சர்க்கிள் கிடைக்கும், முக்கால் சர்க்கிள் உள்ள ஆர்க்கு கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, முக்கால் சர்க்கிள் உள்ள ஆர்க்கு இருக்குது பார்த்தாச்சுன்னா தெரியும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா ஆர்க்கை ஈஸியாக என்ன செய்துக்கலாம், வரைஞ்சிக்கலாம். அப்போ இது ஆர்க் வரைகிறதுக்குள்ள மெத்தட் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எலிப்ஸுக்குள்ளது பார்க்குறோம். இப்போ எலிப்ஸ் பார்த்தீங்கன்னா இதை நம்ம எலிப்ஸுக்குள்ள கமாண்டு ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா இஎல்எல் ஐபிஎஸ்சி அப்படின்னு கொடுக்கலாம், அல்லது இஎல்எல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து என்ட்ரு பண்ணிச்சுனாலும் அது எலிப்ஸ் தான். இப்போ இதில் பேசிக் மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா எலிப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ஆக்சிஸ் இருக்கும், அடுத்து ஒரு மைனர் ஆக்சிஸ் இருக்கும். நான் இப்போ ஃபஸ்ட்டு இது டிஃபால்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக்சிஸினுடைய எண்டு பாயிண்ட்ஸ் கேட்குது. அப்போ நான் ஒரு பாயிண்ட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட்டு இங்கே கொடுக்குறேன், மேஜர் ஆக்சிஸினுடைய எண்டு பாயிண்ட்ஸ். அடுத்தது மேஜர் ஆக்சிஸ்லேருந்து சப் ஆக்சிஸுக்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு கேட்குது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக்சிஸ்லேருந்து சப் ஆக்சிஸுக்குள்ள டிஸ்டன்ஸ் அங்கே நான் கொடுக்குறேன். அப்போ அது அந்த இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலிப்ஸுக்குள்ளது வரைஞ்சி முடிச்சிடலாம். அப்போ எலிப்ஸ் வரைகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சென்டர் மெத்தடை பயன்படுத்தியும் எலிப்ஸ் வரையலாம். சென்டர் மெத்தட்னா சென்டர் பாயிண்ட்டு, அடுத்தது சைடு பாயிண்ட்டு, அடுத்தது அந்த மேஜர் ஆக்சிஸ்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸுங்கிறத பயன்படுத்தியும் வரைஞ்சிக்கலாம். நான் சென்டர் பாயிண்ட்ஸ் மெத்தட் செலக்ட் பண்ணுறதுக்கு சி கொடுத்து என்டர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எலிப்ஸினுடைய சென்டர் பாயிண்ட் கேட்குது, சென்டர் பாயிண்ட் ஆஃப் ellipse கேட்குது. நான் சென்டர் பாயிண்ட் கொடுத்துட்டேன். அடுத்தது ஆக்சிஸினுடைய எண்டு பாயிண்ட் கேட்குது. அப்போ அது நீ எந்த பக்கம் கொடுத்தாலும் சரி, இந்த பக்கம் கொடுத்தா சரி கொடுத்தாலும் சரி, ஆக்சிஸினுடைய எண்டு பாயிண்ட்ஸ் கேட்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக்சிஸ்லேருந்து சப் ஆக்சிஸுக்குள்ள டிஸ்டன்ஸ் கேட்குது. அப்போ அந்த சப் ஆக்சிஸுக்குள்ள டிஸ்டன்ஸை நான் கிளிக் பண்ணி கொடுத்தாலோ அல்லது ரீடிங்ஸாக கொடுத்தாலோ நம்ம இந்த மாதிரி ஆர்கேன்சியெல்லாம் இனிஷியேட் பண்ணிக்கலாம், எலி எலிப்ஸை இனிஷியேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எலிப்ஸுக்குள்ளதை நம்ம ஈஸியாக வரைஞ்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எலிப்டிக்கல் ஆர்க்கு வரைகிறதுக்கும் இந்த எலிப்ஸினுடைய அந்த கமாண்டை யூஸ் பண்ணி தான் நம்ம எலிப்டிக்கல் ஆர்க்கையும் வரைகிறோம். அப்போ எலிப்டிக்கல் ஆர்க் வரைகிறதுக்குள்ள கமாண்ட் பார்த்தீங்கன்னா சேம் இதே கமாண்ட் தான். என்ன கமாண்டு? எலிப்ஸுக்குள்ள கமாண்ட். இப்போ பார்த்துங்க, நான் எலிப்ஸ் கமாண்ட் யூஸ் பண்ணி எலிப்டிக்கல் ஆர்க் வரைகிறேன். இஎல்எல் எலிப்ஸ் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் இல்லை அந்த மேஜர் ஆக்சிஸினுடைய எண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கிறேன். அப்போ மேஜர் ஆக்சிஸினுடைய எண்டு பாயிண்ட்ஸை கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மைனர் ஆக்சிஸ்க்குள்ள டிஸ்டன்ஸ் கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு எலிப்ஸுக்குள்ளது இனிஷியேட் ஆகிடும். இது எலிப்டிக்கல் ஆர்க் நீங்கள் வரையணும்னா ஃபஸ்ட்டு இதில் நம்ம எலிப்ஸ் கமாண்ட்ஸ் கொடுத்துட்டு இதில் பாருங்கள், ஒன்று ஆர்க்குன்றது பாருங்கள், ஏ ஏ தான் அதில் கேபிட்டல் லெட்டர். இப்போ ஏ கொடுத்து என்ட்ரு பண்ணிச்சுன்னா ஆர்க் இனிஷியேட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் எண்டு பாயிண்ட்ஸ் அதே தான் கேட்குது. இப்போ நான் ஆக்சிஸ் எண்டு பாயிண்ட்ஸை கொடுத்துட்றேன். அடுத்தது மேஜர் ஆக்சிஸ்லேருந்து சப் ஆக்சிஸுக்குள்ள டிஸ்டன்ஸையும் கொடுத்துட்றேன். இனி பார்த்தீங்கன்னா எலிப்ஸினுடைய எந்த போர்ஷன்லேருந்து உங்களுக்கு எந்த போர்ஷன் வரைக்கும் வேணும்னு கேட்குது. எனக்கு நான் இந்த இடத்துல இருந்து எனக்கு இந்த இடம் வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை நான் கிளிக் பண்ணி கொடுத்தாச்சுன்னா இந்த மாதிரி எலிப்டிக்கல் ஆர்க் நீங்கள் என்ன செய்தலாம், ஈஸியாக வரைச்சிக்கலாம். ஓகேவா? அப்போ அந்த எலிப்டிக்கல் ஆர்க்குள்ளதுக்கு எப்படி வரைகிறதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எலிப்ஸ் பார்த்துட்டோம், எலிப்டிக்கல் ஆர்க்கும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிகான். இந்த பாலிகான் வரைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விஷயம் முதல்ல நமக்கு வேணும். ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வேணும். நான் ஒரு பாயிண்ட் போட்டுக்கிறேன்.
அப்போ பாயிண்ட் ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். Okay right. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் வேணும். அப்போ சர்க்கிள் ஒன்று போட்டுக்கிறேன். அப்போ சர்க்கிள் பார்த்தீங்கன்னா இதில் சென்டர் பாயிண்ட்டு ரேடியஸ் தானே இனிஷியல் மெத்தடு. அந்த இதை நம்ம ரேடியஸுக்குள்ளே தான் நான் கிளிக் பண்ணி கொடுக்காம நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்தீங்கன்னா ரீடிங்காக கொடுக்க போகிறேன். சுமாராக இது ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து நம்ம இனிஷியேட் பண்ணிச்சுன்னா நம்ம ரேடியஸ் எவ்வளோ கொடுத்துருக்கோம், ஃபைவ் ஹண்ட்ரட் இதுனா. ஓகே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா பாலிகான் உங்களுக்கு வரைச்சி காட்டுறேன். இப்போ பாலிகானுக்கு ஃபுல்லாக போட வேண்டியதில் பிஓஎல் மட்டும் போட்டால் போதும். அப்போ நம்பர் ஆஃப் சைட்ஸ் கேட்குது. முதல்ல பாலிகான் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சைட்ஸ் உள்ள பாலிகான் உண்டு, சிக்ஸ் சைட்ஸ் உள்ள பாலிகான் உண்டு, செவன் சைட்ஸ், எவ்வளோ சைட்ஸ் சைட்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியும் பா அந்த இன்ஃபினிட்டி சைட்ஸ் வந்துச்சுன்னா அது சர்க்கிளாக மாறிடணும்னு உங்களுக்கு தெரியும். பாலிகான் சர்க்கிளில் ஒரு வெரைட்டி தான். சரி, நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபைவ் சைட்ஸ் நான் போட்டுக்கிறேன். ஃபைவ் சைட்ஸுக்குள்ளே அதை போட்டு பார்த்தீங்கன்னா இதே சென்டர் பாயிண்ட் தான் நான் கொடுக்க போகிறேன். இந்த சர்க்கிளுக்கு நான் என்ன சென்டர் கொடுத்தனோ அதே தான் கொடுக்க போகிறேன். கொடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ என்ன கேட்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்கிரைப்டா சர்க்கம்ஸ்கிரைப்டான்னு கேட்குது. இப்போ இன்ஸ்கிரைப்டுன்னா அந்த சர்க்கிளுக்கு உள்ளாடி வர மாதிரி அமையக்கூடிய பாலிகான். சர்க்கம்ஸ்கிரைப்டுனா சர்க்கிளை சுற்றி வெளியே வர மாதிரி உள்ள பாலிகான். அப்போ நான் முதல்ல இன்ஸ்கிரைப்டு உள்ளதுக்கு ஐ கொடுத்து என்டர் பண்ணுறேன். அதே ரேடியஸ், அந்த சர்க்கிளுக்கு என்ன ரேடியஸ் கொடுத்தனோ அதே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தா தான் நான் சர்க்கிளுக்கு உள்ளே வரதை நம்ம பார்க்க முடியும். So that's why I'm giving the same value as I give to the circle. அப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பாலிகான் பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கு, அந்த சர்க்கிளுக்கு உள்ளால வந்திருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் நம்ம இன்ஸ்கிரைப்டு பாலிகான்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நான் பாலிகான் அதே வரைகிறேன். சென்டர் பாயிண்ட்டு அதே சென்டர் பாயிண்ட் தான் கொடுக்குறேன். வெளியே வந்துட்டு உள்ளே வந்துச்சுன்னா ஆக்டிவேட்டாக இருக்குமா? Centre point four. First sides, number of sides உள்ளது ஃபைவ் தான். இப்போ நான் சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளது அதே சென்டர் பாயிண்ட் கொடுக்குறேன். இப்போ கேட்குது இன்ஸ்கிரைப்டா சர்க்கம்ஸ்கிரைப்டான்னு கேட்குது. நான் ஆல்ரெடி இன்ஸ்கிரைப்டு வரைஞ்சிட்டேன். ஸோ இப்போ சர்க்கம்ஸ்கிரைப்டுக்கு சி கொடுத்து என்ட்ரு பண்ணுறேன். இப்போ ரேடியஸ் எவ்வளோன்னு கேட்குது. நான் அதே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்க போகிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து என்ட்ரு பண்ணியாச்சுன்னா பாருங்கள் அந்த சர்க்கிளை சுற்றி அந்த பாலிகான் வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுதான் சர்க்க சர்க்கம்ஸ்கிரைப்டு பாலிகான் சொல்கிறோம். சரியா? பாலிகான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பாலிகான் இருக்குது. பாலிகான் சைட்ஸுக்குள்ளதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சில டைமில் பார்த்தீங்கன்னா டென் சைட்ஸ் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்டர் பாயிண்ட்டு இன்ஸ்கிரைப்டானு கேட்குது, சர்க்கம்ஸ்கிரைப்டாக கேட்குது. இதில் நம்ம கொடுத்து இந்த மாதிரி நம்ம டென் சைட்ஸு எவ்வளோ சைட்ஸ் உள்ள பாலிகான் வேணாலும் நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக ஜென்ரேட் பண்ணலாம். அப்போ இதோட நம்ம அந்த பாலிகான் எப்படி வரைகிறதுன்னு உள்ளதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டோனட் கமாண்ட். டோனட் தானே? Okay right. டோனட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிஓஎன்யூடி என்னுள்ளதான் டோனட்டுக்குள்ள கமாண்டு.
ஸோ இதோட இந்த பகுதியை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். Thank you friends. இந்த பகுதியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாச்சுன்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பகுதி உங்களுக்கு சேர்த்து முடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பகுதியை நான் இப்போ கண்டினியூ பண்ணுறதா வேண்டாமான்னு சொல்லிட்டு உள்ளதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு கால் வந்ததுனால நான் இதை இதோட ஸ்டாப் பண்ணுறேன். Thank you very much friends.